விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 29ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 2024 திங்கட்கிழமை சித்திரை மாதம் 16ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, நட்சத்திரம் என்ன, யாருக்கு சந்திராஷ்டமம், ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்னைக்கு சந்திரன் பூராட நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். பஞ்சமி திதி காலை 6:08 வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறமேல் சஷ்டி திதி நமக்காக வந்துடுது. சித்தயோகம் கூடிய நாளாகவும் இன்றைய ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. ரோகிணி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக சிவபெருமான். ஓம் நமச்சிவாயா என்னும் மந்திரம் 108 முறை இன்னைக்கு காதுகளால் கேட்டுட்டு அதன் பிறகு இன்றைய நாளை அடியெடுத்து வைத்தால் இந்த சந்திராஷ்டமத்திலிருந்து ஒரு எக்ஸம்ஷன் அப்படிங்கிறது இருக்கும். சிவ ஆலயங்கள்ல தரிசனம் பண்றதும், சிவபெருமானுடைய படத்தை, திருவுருவ படத்தை போன்ல டிபியா பார்க்கிறதும், அவர் அர்ஜுனனுக்கு பாஸ்துபத அஸ்திரம் கொடுத்த காட்சியை போன்ல டிபியா பார்க்கிறதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்கு கொடுத்துடும். இப்படி சந்திரன் பூராட நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? எப்பவும் போலவே மேஷராசி நேயர்கள்ட்ட ஆரம்பிப்போமே. தலை வலி விட்டுச்சு, கால் வலி விட்டுச்சு, கை வலி விட்டுச்சு சார், இந்த கழுத்து புடவையெல்லாம் வலிக்கிறதெல்லாம் விட்டுருச்சு சார், கொஞ்சம் ரிலீஃபா இருக்கு, ரிலாக்ஸா இருக்கு. அடி வயிற்றுல பாலை வாத்துட்டீங்க, அடி வயிற்றுல இந்த தயிர் மோர் வெண்ணெய் இப்படி இந்த வெள்ளையா இருக்கிற உணவுப் பொருள் எல்லாம் வாத்துட்டீங்க சார், ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு. மாம்பழத்தின் மீதும் மாம்பழ சுவையின் மீதும் அதிக பிரியம் கொண்ட மேஷராசி நேயர்களுக்கு உங்களோட சீசன்லயே உங்களோட ராசியில சூரியன் இருக்கிறப்பவே மாம்பழம் மாம்பழம் அப்படின்னு அதை தேடி போய் சுவைக்க வேண்டிய தருணங்கள், இல்லை ஒரு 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 வரும்போது உங்களுக்காக ஒருத்தங்க வாங்கிட்டு வர்றதோ, ஒரு சுவையோடு இருக்கிறதோ, அந்த மஞ்சள் நிற பழம் ஈவன் பலாப்பழமா கூட இருக்கலாம்னா பாருங்களேன். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் கை வலிக்குது, கால் வலிக்குது, கை கால் குடைச்சல் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும், மண்டை குடைச்சல் ஜாஸ்தி இல்லாம இருந்தா போதும் சார் அப்படின்னு. இந்த நடக்கும்போது கால் இடறி விழுறது, இரும்பு பொருட்களின் மீது மோதிக்கொள்வது. சந்திரனே உங்க ராசியில மோதிக்கிறாரு, நீங்க மோதிக்காம இருக்க முடியுமா? அப்ப முட்டுறது மோதுறது, நம்மளை விட தகுதியில கொஞ்சம் குறைவானவர்கள்ட்ட போய், வயதுல குறைவானவர்கள்ட்ட போய் மோதிக்கிறது, இந்த ஸ்தானத்துக்கு மீறின வயசு, வயசுக்கு மீறின ஸ்தானம், நம்மளால வேலை செய்யாமலும் இருக்க முடியாது, வேலை தவிர்க்கவும் முடியாத ஒரு தருணம் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அப்ப இருதலை கொல்லி எறும்பு சார், முன்னாடியும் போக முடியல பின்னாடியும் போக முடியல, உடைக்குது சார், சந்திரனே முன்னாடியும் போக முடியல பின்னாடியும் போக முடியல, நீங்க எப்படி போவீங்க? அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரை அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு, நல்ல இணக்கமான சூழ்நிலை, குடும்ப உறவுகளிடையே ஆனந்தம், மதிப்பு, மரியாதை, சந்தோஷம், வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். எஸ்பெஷலா ஒரு முடிவு எடுக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கு அதற்கான தருணங்கள். நெத்தியில் அடிச்ச மாதிரி காரியங்கள் உங்களுக்காக நடக்கும். புது பொருட்கள், ஆடை அணிகள், ஆபரண சேர்க்கை, பொன் பொருள் சேர்க்கை, மனதிற்கு பாரம் தரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே லேசாவே தெரியும். டென்ஷனா உறுத்திக்கிட்டு இருந்த விஷயம் எல்லாமே இன்னைக்கு ரொம்ப ஒரு பளிச்சுன்னு தீர்வுக்கு வந்துடும். மாமனார், மைத்துனர், மாமியார் இவங்க கிட்ட இருந்தெல்லாம் நல்ல செய்திகள் தொடர்ந்து இருக்கும். ஓரளவுக்கு நம்பலாம் அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும்னா பார்த்துக்கங்களேன். நம்பிக்கை தரக்கூடிய நாளாக மிதுனராசி நேயர்களுக்கு. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் அவசர அவசரமா வேக வேகமா லேட் ஆயிடுச்சு, நேற்று நைட்டு ஒரே ஆட்டம், ஒரே பாட்டம், ஒரே சத்தம், கொஞ்சம் அசந்துட்டேன், டயர்ட் ஆயிட்டேன், கொஞ்சம் உடல் வலி அப்படிங்கிறது ஜாஸ்தி இருக்கு, மனோபாரம் அப்படிங்கிறது, மன பயம் அப்படிங்கிறது ஜாஸ்தி இருக்கு அப்படின்னு எல்லாம் சிவமயம் என்பர், எனக்கெல்லாம் பயமயம் அப்படின்னு கன்னத்துல போட்டுக்க வேண்டிய தருணம். I am sorry, I apologise, excuse me அப்படின்னு இப்படி ஜகா வாங்க வேண்டிய தருணம். ரிவர்ஸ்ல கொஞ்சம் சமாளிஃபிகேஷனா சமாளிக்க போறீங்களா, அதைத்தான் அப்படி சொல்றேன் கடகராசி நேயர்களே. செஞ்ச தப்பையும் செஞ்சுட்டு கொஞ்சம் மூடி மறைச்சுத்தான் ஆகணும்னா பாத்துங்களேன், சந்திரனே மூடி மறையிறாரு, அப்புறம் நீங்களும் மறைஞ்சுதானே ஆகணும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரை புண்ணிய காரியங்கள், ஸ்தல தரிசனங்கள், தெய்வத்தினுடைய வரலாறு, தெய்வத்தினுடைய கதை, தெய்வத்தினுடைய பெருமை, தெய்வத்தினுடைய புகழ், தெய்வத்தினுடைய வீரதீரமான செயல்கள், இதை பத்தி பேசுறதோ ஒரு கலந்தாய்வுக்கு உட்படுத்துறதோ பிரமாதமா இருக்கும். வரலாறு மிக முக்கியம் சிம்மராசி நேயர்களே. உங்களுடைய பழைய நினப்புடா பேராண்டின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு விஷயங்கள் இருக்கும். விட்டு கொடுத்து போனா கட்டுப்பட மாட்டான் இந்த வெட்டுப்புலி. ஆட்டம் டஃபா இருந்தாதான் கடைசி ஓவர் வரைக்கும் மேட்ச் சுவாரஸ்யமா இருந்தாதான் நான் பார்ப்பேன், கடைசி ஓவர் வரைக்கும் சுவாரஸ்யமா இல்லைன்னா நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்ற தருணங்கள் சிம்மராசி நேயர்களுக்காக வந்து ஒரு கை பாத்திரக்கூடிய நாள் தான். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் சங்கடப்பட வேண்டிய தருணம். பிள்ளையாரே சங்கடப்படுறாரு, சந்திரனே சங்கடப்படுறாரு, அப்புறம் நீங்களும் சங்கடப்பட்டு தான் ஆகணும். அப்போ வித்தை, வாகனம், சுபங்கள், அம்மா என்று அழைக்காத உயிர் இல்லையே அப்படின்னு தாய் வீடு, தாய் நாடு, தாய் மாமன், தாய் மாமனுடைய துணைவியார், மாப்பிள்ளை குட்டி, மாமா குட்டி, மச்சாங்குட்டி எல்லாம் ஒரு சின்ன ஈகோ கிளாஷ் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும். இந்த ஈகோவை டச் பண்ணாலே நீங்க பேசுங்களேன், ஏன் நான் தான் பேசணுமா, நீங்க கேளுங்களேன், ஏன் நான் தான் கேட்கணுமா, நீங்க வாங்களேன், ஏன் நான் தான் வரணுமா அப்படின்னு இந்த நீங்க நாங்க அப்படிங்கிற விஷயம்லாம் வீங்க இருக்கும் அப்படின்னா பாத்துக்கங்களேன், வீங்கி வீங்கி போடும்னா பாத்துக்கோங்க. அப்போ ஒண்ணுக்குமே இல்லாத உப்புக்கு போறாத எக்கோ எக்கோ இந்த ஈகோ அப்படிங்கிற விஷயம் எல்லாம் கன்னிராசி நேயர்களை சுத்தி சுத்தி வரும். நம்ம ஈகோ பாக்குறது இல்லைங்க, ஆனா அடுத்தவங்க எல்லாம் அதை பாக்குறாங்களே, நம்ம கெத்து என்ன வருது அப்படின்னு. பரவாயில்ல, கெத்தாவது கொத்தாவது, பொழைச்சா போதும், நடந்தா போதும், ஏதோ நல்லது நடக்கட்டுமே அப்படின்னு விட்டு கொடுத்து போகக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கு சின்ன சோதனை அப்படிங்கிறது உறவுகளிடையே வந்து மறையும். அதுவும் தாய்வழி உறவுகளிடையே வந்து மறையும்.
அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரை ஒரு முயற்சிக்கு பிறகு காரியங்கள் ஜெயமாகும். ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட் ரிஜெக்ட் தான் ஆகணும். இந்த செவுத்துல பந்தடிச்சோம்னா திருப்பி வருது இல்லை, அந்த மாதிரி அப்படி வாங்கிட்டு இல்லை நான் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டேன், இதை கொஞ்சம் ரெடி பண்ணிக்கிறேன் அப்படின்னு இந்த இன்ட்ராடே ட்ரேடிங்கு, ஷேரு, அப்புறம் இந்த திடீர்னு பணம் சம்பாதிக்கிறது, இதுல இருந்தெல்லாம் கொஞ்சம் விலகி இருக்க வேண்டிய தருணம். இந்த MLM, இந்த இன்சூரன்ஸ் போடுறீங்களா, இந்த ஃபினான்ஷியல் பாலிசி போடுறீங்களா, இந்த அதை போடுறீங்களா இதை போடுறீங்களான்னு கேட்டாலே ஏகப்பட்டது ஏற்கனவே போட்டு வச்சிருக்கேன், போட்டதுக்கே விட தெரியல, நீங்க வேற பேசாம இருங்க அப்படின்னு ஒதுங்கி வர வேண்டிய தருணம். முக்கியமான வேலை பார்த்துட்டு இருக்கப்ப தான் ஒரு இரிட்டேஷனான ஃபோன் கால். இந்த 2 மணிலேருந்து 4 மணி பிற்பகல்ல தூங்குறப்பதான் காலிங் பெல் அடிக்கிறது, கொரியர் வந்திருக்குங்கிறது, ஏன் அவங்களுக்குலாம் கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு நேரம் காலமே கிடையாது, இப்பதான் வருவீங்களா அப்படின்னு கொஞ்சம் லேட்டா வர்றது, இல்லை கொஞ்சம் அர்லியா வர்றது. கரெக்டா அந்த அந்த மத்தியான நேரத்துல கண்ணை அசாத்துது சார், டப்பு டப்புன்னு தட்டிடுறாங்க. ஃபோன் வேற அடிச்ச ஒன்றும் இருக்கு, சைலண்ட்ல தான் போட்டு பொழப்பு போயிடுமே, ஃபோன்ல தானே இன்னைக்கு வருமானம், ஃபோனை வச்சு தானே பல பேர் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அது மாதிரி ஃபோனை வச்சு பிழைக்க வேண்டிய தருணம் துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தனம், குடும்பம், வாக்கு, செல்வாக்கு, சொல்வாக்கு. நான் தான் அன்னைக்கே சொல்லிட்டேன், இவ்வளவுதான் பண்ண முடியும், இப்படிதான் செய்ய முடியும், இவ்வளவுதான் போக முடியும், நீங்க சும்மா என்ன ஃபோன் பண்ணி இரிட்டேட் பண்ணாதீங்க, ட்ரபிள் பண்ணாதீங்க, எனக்கு என்ன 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 பாடா படுத்தாதீங்க அப்படின்னு இந்த ஃபோன் ட்ரபிளர்ஸ் கிட்ட இருந்து வெளியில வருது, கேட்டு கேட்டு உங்ககிட்ட உதவி பெறுறவங்க கிட்ட இருந்து வெளியில வர்றது அப்படிங்கிற விஷயம்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் இதெல்லாம் மேம்பட்டு இருந்தாலுமே ஒரு அலைச்சல், மன உளைச்சல்ங்கிறது இருக்கும். ஆனா அதெல்லாம் நல்லதுக்கு தான். குடும்ப உறவுகளிடையே மதிப்பு மரியாதை உயர்ந்தாலும் பொருளாதாரத்தை வைத்தே அது உயரும். அவங்களோட தேவையவோ அவங்க கேட்கக்கூடிய பொருளாதாரத்தை நீங்க கொடுக்குறப்ப ஆஹா ஓஹோன்னு சொல்லுவாங்க. பொருளாதாரம் இல்லைன்ட்டீங்கன்னா உங்களுக்கும் மதிப்பு மரியாதைலாம் இல்லாம போயிடும். பணத்தை வைத்து எடை போடக்கூடிய உலகம், பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே விருச்சிக ராசி நேயர்களே. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்த சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு. இன்னைக்கு இருக்கிற மாதிரி ஸ்பீடு, கால் ரெண்டுலேயே சக்கரம் இருக்காது. அதே மாதிரி சச் அ ஸ்மால் வேர்ல்டு, ஒரே நபரை 4-5 இடத்துல சந்தித்து விஷ் பண்ண வேண்டிய தருணங்கள். இப்போதான்ப்பா காலையில அங்க பார்த்தா மத்தியானம் இங்க பாத்துக்கிறோம், நைட்டுக்கு இப்படி பாத்துக்கிறோம், ஆஹா அப்படின்னு. நீங்களும் வந்தீங்களா, நானும் வந்தேன், நீங்களும் குக்கா, நானும் குக்கு, கிராமமும் குக்கு, குக் கிராமம் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம். இந்தியாவே குக் கிராமம் தான், டெவலப்டு அப்படின்னு எங்க இருந்து சொல்றது, எதுவுமே டெவலப்டுங்கிற மாதிரி வரலையே அப்படின்னு இந்த டெவலப்மெண்ட் அப்படிங்கிற விஷயத்தை நோக்கின சிந்தனை தனுசு ராசி நேயர்களுக்கு ஜாஸ்தி இருக்கும். பிள்ளைகளோட விதத்து நிறைய சந்தோஷம், கணவன் மனைவியிடையே நல்ல இணக்கமான சூழ்நிலை, கேளிக்கை வாடிக்கை விருந்துக்கான அழைப்பிதழ்கள், நல்ல சந்தோஷமான பிரயாணங்கள், சுபிக்ஷமான விஷயங்கள், சுகம் தரக்கூடிய நிகழ்வுகள் நிறைய இருந்துகிட்டே தான் இருக்கும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரை விட்டு கொடுத்து போனால் கெட்டு போவதில்லை, வளைந்து கொடுத்து போறது ரொம்ப நல்லது. இல்லை சார் நான் எப்படி அது எப்படி நியாயம் பேசுனீங்கன்னா சிக்குனீங்கன்னு அர்த்தம். அப்போ சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, பஞ்சாயத்துலாம் நின்னா கை கட்டி பதில் சொல்லி கௌரவமா ஒத்துக்கங்க. இல்ல அது எப்படி இது எப்படின்னு திரௌபதி கேட்ட நியாயத்துக்கோ கண்ணகி கேட்ட நியாயத்துக்கோ இன்னைக்கு வரைக்கும் விடை இல்லை. நீங்க கேட்கிற நியாயத்துக்கு மட்டும் விடை கிடைச்சிடுமா? நியாயம் பேசாதீங்க, தர்மம் பேசாதீங்க. அபத்தமான உலகம் இது. அனுசரித்து போனால் மறப்போம், மன்னிப்போம், வாழ்வழிப்போம், ஆதரிப்போம். பிழைக்கிறத பாருங்க. காரியம் பெருசா வீரியம் பெருசானா காரியம் தான் பெருசு. மகர ராசி நேயர்களே, வீரியம்லாம் பெருசு கிடையாது. நட்டமெல்லாம் நிற்காதீங்க. இன்னைக்கு கொஞ்சம் கோவப்படாமல் நடந்துக்கிட்டால் அது நல்லது. அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தவரை சார் சுற்றுச்சு, சார் சுடுது, வெயில் தாங்கலை, எங்களுக்கும் தான் தாங்கலை அப்படின்னு நிறைய வெப்ப சலனங்கள், உஷ்ணம், நெருப்பு, இது பத்தி சம்மந்தப்பட்ட பேச்சு. அதே மாதிரி இந்த குக்கர்ல சுட்டுக்கிறது, சாப்பாடு சுடுது, அயன் பாக்ஸ்ல சுடுறது, இந்த மாதிரி இந்த இன்ஜின் சூடு உடம்புக்கு ஆவாதான், அந்த சூடெல்லாம் உங்களுக்கு ஆவாது கும்பராசி நேர்களே. அப்ப இந்த சூட்டை தணிக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் உண்டோ அதை பண்றது ரொம்ப நல்லது. அதுக்குன்னு ஃப்ரிட்ஜில் இருந்து ஐஸ் வாட்டர் எடுத்து நான் மடக்கு மடக்குன்னு குடிக்கிறேன்னு கூட குடிக்கும்போது நல்லா இருக்கும், அதுக்கப்புறமேல் பாதிப்பு தரும். அதே மாதிரி ஐஸ் நிறைய போட்டு உணவுப் பொருள் சாப்பிட்டீங்க, ஃப்ரிட்ஜிலேருந்து அப்படியே எடுத்து உணவுப் பொருள் சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களை ENT, ear nose throat, ENT அது அட்டாக் ஆக வேண்டிய தருணம்ங்கிறது ஜாஸ்தி வந்துடும். ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்ததுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த சில்னஸ் போனதுக்கப்புறம் கொஞ்சம் லெவலாக சாப்பிட்டீங்கன்னா அது நன்மை தர வேண்டிய அமைப்பு. பழச்சாறு, தயிர், மோர், கனி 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 கரும்புச்சாறு, இளநீர் இதெல்லாம் கொஞ்சம் சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடுங்க, ரொம்ப பழசாக சாப்பிட்றாதீங்க. அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணும் இல்லை முனைப்பு ரொம்ப ஜாஸ்தி. அப்போ டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி, எல்லாத்துக்கும் பதில் சொல்ல வேண்டிய தருணங்களாக வேலை பார்க்கும்போது டக்கு டக்குன்னு ரெடி பண்ணிட்டா இப்போ எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியலையே அப்படின்னு ஆட்டை தூக்கி மாட்டில் போட்டு, மத்தத்தை தூக்கி ரோட்ல போட்டு, திருப்பி வாரி வலிச்சு வீட்டுல போட்டு எல்லாத்தையும் அனுசரித்து போக வேண்டிய தருணம். கொஞ்சம் ரொட்டேஷன் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும். உருண்டு பிறண்டு தான் ஆகணும். அலைச்சல், உளைச்சல், மன உளைச்சல் அப்படிங்கிறது இருக்கும். இருந்தாலும் இது எல்லாமே நல்லதுக்காக தான். Back to back appointments, meeting, discussion, conferences. தொண்டையே போச்சு சார், காசுக்கு இந்த கத்து கத்துற இல்லை, நான் தான் சார் அந்த கம்பெனி அப்படின்னு எனக்கு தான் கொஞ்சம் பார்த்து ஒரு உதவி பண்ணுங்க. எனக்கு இல்லைங்க, உங்களுக்கு நீங்க கேட்பீங்கிறத அப்படி சொன்ன மீனராசி நேயர்களே, உதவியை தேட வேண்டிய தருணங்கள். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன் ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்தில் இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, திருவானைக்காவலில் இருக்க ஜம்புலிங்கேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரியை பிரார்த்தனை செய்து உங்களுக்கு விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
வெறும் 29 ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.